டேய், நாளைக்கு டிராக்டர் வருது, அந்த பக்கம் வேலை இருக்கு, அதெல்லாம் கழிச்சு அந்தாண்ட போடு.
சொல்லுங்கய்யா.
என்ன?
சரிங்கய்யா.
சரி.
ஐயா வர சொன்னீங்களாமாங்க?
ஆமாண்டா, ஆளு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட சொல்லி வீட்டுல இருக்க சாப்பாடு எடுத்துட்டு வா.
சரிங்க ஐயா.
டேய் இங்க வா.
ஐயா
விவசாயிங்க வேலை செய்யறவங்க, அவங்க வயிறு எரியக்கூடாது.
சரிங்க ஐயா.
சீக்கிரம் போய் உடனே சாப்பாடு வாங்கிட்டு வரணும்.
சரிங்க ஐயா.
போய் சீக்கிரம் வா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். நீ சிங்காரம் பையன் தானே? நீ நல்லா இருக்கியா?
ஆமாங்க. நல்லா இருக்கேன் ஐயா.
ஆமா. என்ன விஷயமா வந்த?
ஐயா, என் மனைவிக்கு வயிற்றுல கட்டி ஐயா, அதனால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்கேன். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் செலவுக்கு ஒரு முப்பதாயிரம் தேவைன்னு சொல்லிட்டாங்க. ஐயா பார்த்து ஏதாவது கொடுத்து உதவுனீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணி என் மனைவியை காவந்து பண்ணி வந்துடுவாங்க.
என்ன முப்பதாயிரமா? முப்பதாயிரம் கொடுக்குற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்காடா? எதை வச்சு முப்பதாயிரம் கேட்கிற? எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு படுத்து கிடக்குற, வேலை வெட்டிக்கும் போறதில்ல. அப்புறம் எப்படிதான் அந்த பணத்தை திருப்பி கொடுப்ப? எதை வச்சுதான் அந்த பணத்தை நான் உனக்கு கொடுக்கறது?
நான் எப்படியாவது கொடுத்துட்றேன் ஐயா. உங்கள் வயலில் வேலை செஞ்சாதான் நான் கொடுத்துட்றேன் ஐயா. கொடுத்து உதவுங்க ஐயா, புண்ணியமாக இருக்கும் ஐயா.
டேய், நான் அவசரத்துக்கு பணம் கொடுக்குறவன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்குன்னு ஒரு தராதரம் இருக்கு. நிலபுலம் தான் இருக்கா, மாடு கண்ணு தான் இருக்கா, இல்ல குந்த குடிசைதான் இருக்கா? அதுவும் இருக்கிறது வாடகை வீடு. ரெண்டு பொட்டை புள்ளைய பெத்துக்கிட்டு குடியாட்டம் பாடா போடுற குடியாட்டம். ஏய், இப்ப தெரியுதா பணத்தினுடைய அருமை பெருமை எல்லாம்? புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்க கத்துக்கடா. போடா போ.
ஐயா நீங்க காசு கொடுப்பீங்கன்னு நம்பி வந்தேன். என் பொண்டாட்டி உசுறு உன் கையில் தான் இருக்குது ஐயா.
டேய், என்கிட்ட பணம்லாம் ஒண்ணும் கிடையாதுடா, போயிட்டு வாடி.
நீ காசு கொடுப்பீங்கன்னு நம்பி வந்தேன். இன்னைக்கு என் பொண்டாட்டி விட்டுரும் போல தெரியுது.
டேய் நில்றா. டேய், இந்த பணத்தை உனக்காக நம்பி கொடுக்குறேன்னு நினைச்சுக்காத. அந்த ரெண்டு பொம்பளை புள்ளிக்காக தான் நான் கொடுக்குறேன். ஒரு தவப்பல்லன்னா பாதி அனாதடா, ஒரு தாய் இல்லைன்னா முழு அனாதை. அந்த ரெண்டு பொட்டை புள்ளி முழு அனாதை ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பணத்தை உனக்கு நான் கொடுக்குறேன். இதை வாங்கிட்டு போய் குடிச்சு அழிச்சிடாத. உன் மனைவியுடைய மருத்துவ செலவெல்லாம் பார்த்துக்கோ. இனிமாவது திருந்தி வாழ். போயிட்டு வா, போயிட்டு வா.
ரொம்ப நன்றி ஐயா.
சரி போ, பரவாயில்ல, போயிட்டு வா. ஒழுங்கா திருந்தி வாழ்.
சரிங்க ஐயா.